முதல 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 முதல.
முதல்ல இல்லங்க மனுஷங்க.
டேய், யாரா நீ? எந்த ஊர்ரா? தண்ணிக்குள்ள என்னடா பண்ணுன? தவக்கலைக்கு பிறந்தவனா?
என் தவத்தையை கெடுத்து விட்டீங்களே.
அடச்சி, தவமாடா இது? தவம்னா தண்ணி ஓரமா உட்காந்து பண்ணுவாங்க, மரத்தடியில் உட்கார்ந்து பண்ணுவாங்க. தண்ணியில முங்கிட்டு அப்படி என்னடா தவம்?
எங்க பரம்பரையா அப்படித்தான். ஏதாவது டென்ஷன் ஆனா தண்ணிக்குள்ள போயிருவோம். டென்ஷன் குறைஞ்ச உடனே தண்ணியில இருந்து வெளியே வந்துருவோம். இந்த வித்தைய எங்க தாத்தா எங்க அப்பா சொல்லி கொடுத்தாரு. எங்க அப்பாரு எனக்கு சொல்லி கொடுத்தாரு.
வித்தையாடா சொத்த. நீ வெளியூர்கார பையன். எங்க ஊர்ல டென்ஷன் ஆகிற அளவுக்கு உனக்கு என்னடா நடந்தது? என்னடா நல்லா இருந்த தண்ணியை நான் அடிச்சிட்டியாடா. இனிமே இதுல மனுஷன் குளிக்க முடியுமா? எருமை தாண்டா குளிப்பாட்டலாம். படா.
என் வாழ்க்கையில முத முறையா இப்பதான் பொண்ணு பார்க்க புறப்பட்டேன். எங்க அப்பா கூப்பிட்டா வரமாட்டேன்ட்டாரு.
அப்பாரா அவன் கடப்பார. அந்த விளங்கா மூஞ்சி நீ ஏன்டா கூப்பிட்ட?
அதனாலதான் டென்ஷன் ஆகி தண்ணிக்குள்ள போயிட்டேன்.
நீ டென்ஷன் ஆகிற அளவுக்கு, இந்த பாறை மூஞ்சியை விரும்புற அளவுக்கு எங்க ஊர்ல யாரா பொண்ணு இருக்கிறா?
யாரோ கொழுந்து கொழுந்துன்னு பொண்ணு இருக்காமே.
கொழுந்தா? மறிக்கொழுந்தா?
அதேதான்.
அதான் மறிக்கொழுந்து இன்னைக்கு அவ்வளவு சந்தோஷமா பாடிட்டு இருந்தாளா?
ஏன் உங்களுக்கு தெரியுமா?
தெரியும் மாவா மாப்பிள, அவ எனக்கு ஒரு வகையில தங்கச்சி மாதிரி. உங்க ரெண்டு பேர் கல்யாணத்தை நானே நடத்தி வைக்கிறேன் மாப்பிள.
ஐயோ, நான் டென்ஷன் ஆனதுக்கு காரணமே
தண்ணி தான் டென்ஷன் ஆனா தண்ணிக்குள்ள போயிருவீங்க. நீங்க எதுவுமே பேச வேண்டாம், வாங்க வீட்டுக்கு போலாம். ஆ ரெடியாப்பா?
ரெடியா இருக்குங்க.
உட்கார வச்சு தண்ணி தெளிச்சு சேவிங் மட்டும் பண்ணி விடு.
ஐயா, அது இல்லைங்க, இது
ஓ இதுவா? ஐயா ஏயா இதை கொஞ்சம் பெருசா வச்சு கூடாதே. சரி பூசி விடுங்க.
கை காட்டுங்க. ஐயா, என்னங்க சாணியை பூசுறீங்க?
ச்சே, சாணியா இது? சந்தனம்யா.
சந்திரமா?
சந்தனம் பார்க்காத மாப்பிள நீ ஒருத்தன் தான். வா.
அதெல்லாம் மாப்பிள்ளை வீட்டுக்காரவங்களுக்கு மரியாதை செய்யறதுக்காக நான் செஞ்ச ஏற்பாடுதே.
ஏன்னா இது பொண்ணோட ஆத்தாவா?
ஆத்தாவும் இல்ல தாத்தாவும் இல்ல, பொண்ணே இதுதான். வாங்க
பொண்ணு இதுதானா? நான் வர்றேன்.
மாப்பிள. என்ன இதுக்கே இப்படி அலறி அடிச்சுட்டு ஓடுறீங்களே? இன்னும் உள்ள என்னென்னமோ விஷயமெல்லாம் நடக்க வேண்டியிருக்கு. வாங்க மாப்பிள, உட்காருங்க மாப்பிள.
இது
அது சேர் ஒரு கால் இல்ல, ஏதாவது ஒண்ணு ஆச்சுன்னா பக்கத்துல தான் தர்மாஸ்பத்திரி. நீங்க உட்காருங்க.
இவதான் பொண்ணா?
அச்சி கையடியா, கொஞ்சம் சிகப்பா இருக்கக்கூடாது உங்களுக்கு. அது பொண்ணோட தோழியா.
கருப்புக்கு அலங்காரம் பண்ணி கண்ணால பாரு, செவப்புக்கு அலங்காரம் பண்ணி செருப்பால அடியும்பாக. அடிய ராசாத்தி அடி போடி.
அப்ப உன்னைய அடிக்கலாமா? ம்.
மாப்பிள்ள உன்னை காட்டிலும் குட்டையா இருந்தாலும் லட்சணமா மூக்கு முழியுமா இருக்காரு. பாக்காத பாக்காத பா.
சரி சரி, பொண்ணை சீக்கிரம் வர சொல்லுடா.
சீக்கிரம் பொண்ணை வர சொல்லுங்க.
ஐயோ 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 பாலுங்கடல தள்ள பாக்குறாங்களே.